கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
30வது அத்தியாயம் திருமணங்கள். யுத்த குளத்தில் எதிர்நீச்சல் அடித்த அலியின் வீர அசைவுகள் அண்ணலின் இதயத்தில் அதிகமாக ஆக்கிரமித்து கொண்டன. பருவத்தின் எழிலை ஏந்தி கொண்டிருக்கும் ஃபாத்திமாவிற்கு ஏற்ற துணை அலிதான் என்று அண்ணல் உள்ளமும் ஆலோசனை கூறியது. அழகின் உருவமாம் ஃபாத்திமாவை எனக்கு மணமுடித்து தாருங்கள். தம் ஆசையின் ஓசையை அண்ணலிடம் நேரிடையாகவே அறிவித்தார் அலி. அலியின் ஆசைதனை அறிந்த பின்பு பாத்திமாவும் மறுதளிக்கவில்லை. இருமணம் இசைந்த பின்பு எளிமையின் ஏற்றத்தில் திருமணம் நிறைவை தொட்டது. பத்ரு களத்தில் வீர ஒளியாய் மின்னிய உமரின் மருமகன் தம் மனைவி ஹப்சாவிற்கு விதவை பட்டத்தை விட்டுச் சென்றார். ஆரம்ப இளமையில் இருக்கும் தம் மகளுக்கு மறுமணம் பூச உமர் மாப்பிள்ளை நறுமணத்தை தேடிக்கொண்டிருந்தார். ருக்கையாவை இழந்த துயரில் உஸ்மானும் உற்சாகம் குறைந்து உலவிக் கொண்டிருந்தார். உஸ்மானுக்கு உறுதுணை நல்கவும் உமருக்கு உவகை தரவும் அண்ணல் ஆலோசனை நல்விருந்தாய் அமைந்தது. விதவை ஹப்சாவை அண்ணல் மணமுடிப்பதாகவும் அண்ணலின் மகள் உம்மு குல்தூம் உஸ்மானிற்கு துணையாகவும் முடிவு செய்தனர். அண்ணலின் தெளிவான தீர்வு அனைவருக்கும் மகிழ்வை பொழிந்தது.